நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் இளைப்பாறுதலை குறித்து தியானிக்கலாம். தேவன் ஆதாமை வாரத்தின் 6வது நாளில் உருவாக்கினார். அதனால்தான் மனிதனின் எண்முத்திரை 6 ஆகும். கர்த்தர் படைத்த வாரத்தின் 7வது நாள் முதல் மனிதனான படைக்கப்பட்ட ஆதாமுக்கு முதலாவது நாளாக இருந்தது. ஓய்வு நாளில் ஓய்வு எடுத்த பிறகு அவன் வேலை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்த்தார். பாவத்தின் காரணமாக ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஏதேன் என்றால் மகிழ்ச்சி என்று பொருள்படும். மேலும் மனிதன் 6 நாட்கள் கடுமையாக உழைத்த பின் சனிக்கிழமை ஓய்வு எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 6 நாட்கள் வேலை செய்த பிறகே ஓய்வு வழங்கப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு தன் 2ஆம் நிருபத்தில், பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்கிறது இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் என்று 2 பேதுரு 3வது அதிகாரம் 8வது வசனத்தில் கூறுகிறார். இதன் அடிப்படையில் தேவன் 7 நாட்களை 7000 வருடங்களாக கருதுகிறார். கார்பன் டேட்டிங் கால கணிப்பு மூலம் உலகம் சில மில்லியன் வருடங்கள் பழமையானதாக இருக்கலாம் என்று விஞ்ஞானம் பேசினாலும் வேதாகமம் பூமி 7000 ஆண்டுகள் என்றே கூறுகிறது. ஆதாமிடமிருந்து சாத்தான் ஆளுகையை எடுத்துக்கொண்ட பிறகு 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று அவன் போற்றப்படுகிறான். எளிமையான வார்த்தைகளில் கூறுவதானால் கர்த்தர் சாத்தானுக்கு இந்த உலகத்தின் அதிபதியாக இருக்க 6000 ஆண்டுகளை ஒப்படைத்துள்ளார். மேலும் இந்த வருடங்கள் முழுவதும் அக்கிரமமே திட்டமிட்டு நடைபெறும் காலமாக இருந்து வருகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தின் ஆசிரியர் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 10வது வசனங்களில் யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்குட்படுத்தியிருந்தால் பின்பு அவர் வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டாரே. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் கூறுவது என்னவென்றால், ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாயிருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் என்று எழுதுகிறார். இங்கு பரிசுத்த ஆவியானவர் இளைப்பாறுதல் என்ற புதிய வார்த்தையை அறிமுகப்படுத்தி இருப்பதை காண்கிறோம். அதனால் நாம் அந்த இளைப்பாறுதலில் நுழைய முயற்சி செய்ய வேண்டும்.
எகிப்தை விட்டு வெளியேறிய இஸ்ரவேல் மக்கள் இந்த இளைப்பாறுதலை அனுபவிக்காமல் வீழ்ந்தனர். அவர்களைப் போல கீழ்ப்படியாமையால் யாரும் விழுந்துவிடக்கூடாது. ஆரம்ப கால விசுவாசிகள் ஓய்வு நாளை கடைபிடித்தனர். கிபி 321ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி அன்று கிறிஸ்துவ சகாப்தம் வேதாகம கிறிஸ்துவத்தை ரோமானியப்படுத்திய கான்ஸ்டன்டைன் புற மதத்தினர் சூரிய கடவுளை ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்கி வந்ததால் சனிக்கிழமைகளில் விசுவாசிகள் வழிபடுவதை தடை செய்தான். சனிக்கிழமையை ஓய்வு நாளாக அனுசரித்ததற்காக பல கிறிஸ்துவர்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையால் எரித்து கொல்லப்பட்டனர். கிறிஸ்து தம் சீஷர்களுடன் சேர்ந்து 1000 ஆண்டுகள் பூமியில் ஆட்சி செய்யும் அந்த ஓய்வு நாளுக்காக படைப்புகள் அனைத்தும் காத்திருக்கின்றன. அந்த நேரத்தில் சாத்தான் டாட்டாரஸ் என்ற சிறையில் அடைக்கப்படுவான். எனவே இந்த செய்தியை முடிக்கையில் 7 ஆண்டு உபத்திரவத்திற்கு பிறகு 1000 வருட அரசாட்சி என்கிற ஓய்வுக்கு வழிவகுக்கும் அர்மெகதான் போருக்காக நாம் காத்திருக்கிறோம் என்று கூறி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் 19 மற்றும் 20 அதிகாரங்களை வாசித்தால் நீங்கள் இதை நன்கு புரிந்து கொள்ளலாம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.